வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அழகான காதி ஆர்கானிசா saree தான் பார்க்க போறோம். இந்த saree ரொம்பவே அழகா இருக்கும். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்க பார்க்குற இந்த saree வந்து காதி ஆர்கானிசா saree. Saree ரொம்பவே சாஃப்டா இருக்கும், வெயிட்டே இருக்காது, கட்டிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். யங்ஸ்டர்ஸ் நிறைய இந்த saree வாங்குறாங்க. ஏன்னா இது ரொம்பவே அழகா இருக்கும். இதுல கொடுத்துருக்க அந்த எம்ப்ராய்டரி ஒர்க்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இதுல டிஜிட்டல் பிரிண்ட்டும் இருக்குங்கிறதுனால saree பாக்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அதனால யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இந்த saree வாங்குறாங்க. இதுல நிறைய கலர் இருக்கு, அதே மாதிரி டிசைனுமே நிறைய இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதுல என்னென்ன கலர்லாம் இருக்கு அப்படிங்கிறது. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதுல ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த saree வந்து லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து எயிட்டி சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு கொடுத்துருக்க அந்த மேட்சிங் பிளவுஸ் வந்து பெங்களூர் சில்க் பிளவுஸ் இது. அதுல சின்ன சின்னதா சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கும். இந்த saree பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். கலர் காம்பினேஷன் சூப்பரா கொடுத்துருப்பாங்க. இதுல எந்த saree பார்த்தாலுமே ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். இது வந்து இப்ப தீபாவளி வந்ததுனால திரும்ப வர ஆரம்பிச்சிருச்சு. தீபாவளி வந்ததுனால சேல்ஸ் நல்லா போயிட்டு இருக்குது. ஆஹ் இது நிறைய பேர் வாங்குறாங்க. ஏன்னா கண்டிப்பா இந்த saree எல்லாருக்குமே பிடிக்கும். இது மெயின்டைன் பண்றது ரொம்பவே ஈஸி. நார்மல் வாஷ் பண்ணிட்டு நீங்க அப்படியே கூட கூட கட்டிக்க முடியும், ரொம்ப கசங்காது. ஆனா இது வந்து அதிகமா ஏஜ் ஆனவங்க கட்டிக்க முடியாது, ஆஹ் கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் கட்டிக்க முடியும். அவங்களுக்கு ஏத்த யங்ஸ்டர்ஸுக்கான saree தான் இது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு தான் இந்த மாதிரி saree கட்டிட்டு ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதனால அவங்க தாராளமா வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். அது மட்டும் இல்லாம நம்மளோட டெய்லி அப்டேட்டை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம சாரியை பத்தின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சுன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்குது, அது என்ன டிசைன்ல இருக்கு, ரேட் என்ன, இதெல்லாம் நீங்க அங்க தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கிட்டயும் மத்தவங்க கிட்டயும் நீங்க கம்பேர் பண்ணி உங்களுக்கு எங்க கம்மி பிரைஸ்ல கிடைக்குதோ அங்க தாராளமா நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த சாரியை வந்து நீங்க ஒரு பார்ட்டி வேர் சாரியாவோ இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்கன்னா தாராளமா கட்டிட்டு போக முடியும். ஆஹ் இது வந்து ஆஹ் நான் திருப்பி சொல்றதும் அதுதான், யங்ஸ்டர்ஸுக்கான saree தான். இது வந்து சின்ன பசங்க ரொம்ப விரும்பி கட்டுவாங்க. ஏன்னா நிறைய ட்ரெண்டிங்கா அது போயிட்டு இருக்குது. ஆஹ் யூடியூப்லேயே ஆகட்டும், ஆஹ் இன்ஸ்டாகிராம்லேயே ஆகட்டும், நிறைய பேர் இதை கட்டிட்டு வராங்க. இப்போ பாக்குறதுக்கும் ரொம்ப அழகா இருக்கும், ஒர்க்குமே நல்லா இருக்கும், இந்த கலர் எதுவுமே போகாது. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.